நாகலூரில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு திமுக ஒன்றிய செயலாளர் திறந்து வைத்தார். தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றியம் 9 வேலி ஊராட்சி நாகலூர் கடைவீதியில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அம்மாப்பேட்டை திமுக ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் கலந்து கொண்டு கோடை தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர் பன்னீர்செல்வம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலைச்செல்வி கனகராஜன், வெண்ணிலா தர்மராஜன், திமுக நிர்வாகிகள் ஆனந்த், கோபிநாத், ராஜா, ராஜேஷ் மற்றும் ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எடுத்துக்க, எடுத்துக்க.